ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எத்தனையோ வகை லட்டு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி லட்டு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்யணும்னு தோணும். அவ்வளோ அருமையான சுவையில் இருக்கும் இந்த லட்டு. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கப்பில் அவல் எடுத்துக்கிட்டேன். இது சிவப்பு அவல், அப்படி வெள்ளை அவல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அவல் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து வெறும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, கிறிஸ்பி ஆகிற வரைக்கும். அப்போ தான் மிக்ஸி ஜாரில் நல்லா போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கிறதுக்கு அதோட ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் இதை. இப்போ வந்து நம்ம குழந்தைங்க ஏதாவது பசியோடு ஸ்கூல் விட்டு வர உடனே ஏதாவது கொடுக்கணும், இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதோட அதே ஃப்ரைங் பேனில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி நான் ஒரு கப் அவலுக்கு வந்து அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு அதுவும் நல்லா வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கைவிடாமல் அப்படியே நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் துருவல் நமக்கு நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா தாங்க ஒரு வாரம் ஆனாலும் இந்த லட்டு கெடாமல் இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது மாதிரி snacks செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம பிரேக் டைமுக்கு கூட குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து விட்டுடலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இது நம்ம அதை அவல் வச்சு செஞ்சுருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம், வெல்லம் வச்சு செய்கிறனால இது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் தைரியமாக இதை கொடுக்கலாம் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம அவல் வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் அதே மாதிரி இந்த தேங்காவையும் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிறலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஆறிட்ட பின்னாடி அரைச்சிக்கோங்க. இது நல்லா ஆறிட்ட பின்னாடி அதோட வந்து ஒரு ஏலக்காய், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா 2 ஏலக்காய் கூட போடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏலக்காய் போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு அடுப்புக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம வெறும் பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வெல்லம் வந்து ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். 3/4 கப்பு வெல்லம் இனிப்பு நல்லா கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு கப்பு அவலுக்கு 3/4 கப்பு வெல்லம். இதையும் நல்லா பொடியாக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் நல்லா பொடியாக்கிட்டு வந்துட்டு இதோட நான் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இப்போ கை விட்டு நல்லா வந்து இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த இனிப்பு எல்லாமே சேர்கிற மாதிரி. அதோட இது மாதிரி பிடிச்சி பார்த்துட்டு இது மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சோன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து தேங்காய் வறுத்தோம் இல்லையா. ஸோ வந்து இப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். ஸோ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிட்டு ஒரு 15 முந்திரி பருப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ 3 ஸ்பூன் நெய்யும் முந்திரி பருப்பும் போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இதோட சேர்த்துக்கலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா சூடாக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி எனக்கு ஒரு ஸ்பூன் நெய் வந்து பேலன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு இந்த நெய். ஸோ டோட்டல் வந்து நம்மளுக்கு 4 ஸ்பூன் இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலுக்கு வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம். அப்புறம் மிச்சது வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு இந்த 2 ஸ்பூனு, மொத்தம் 4 ஸ்பூன் ஆயிடுச்சுங்க. எனக்கு இதோட வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து லட்டு பிடிச்சதுக்கு வந்து ஒரு 10 லட்டு வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான லட்டு ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye.